எங்கள் தைக்கால் ஜமாத் சார்பாகவும் தர்கா சார்பாகவும் வெங்கட்ராயபுரம் பொதுமக்கள் சார்பாகவும் வரவேற்பளித்து பூமாலையும்.
மதம் கடந்த மகம். பெருமாளை வரவேற்ற இஸ்லாமியர்கள். தர்கா வழிபாட்டிற்கு பிறகே தீர்த்தவாரி. இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டும் கிள்ளை. சிதம்பரம் அருகே நெகிழ்ச்சி. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே அமைந்துள்ளது கிள்ளை. இப்பகுதியில் ஆண்டுதோறும் மாசி மகம் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இதில் கிள்ளை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட சாமி சிலைகள் மேலதாளம் முழங்க கிள்ளை கடற்கரை பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு தீர்த்தவாரி நடைபெறும். இந்த நிலையில் கிள்ளையில் மாசி மக விழா கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி நடைபெற்றது. இதில் கிள்ளை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான சுவாமி சிலைகள் கிள்ளை கடற்கரைக்கு கொண்டு வரப்பட்டு தீர்த்தவாரி நடைபெற்றது. மாசி மகத்தை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பலர் கடலில் புனித நீராடி விட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்தனர். இதனால் அப்பகுதியை பொதுமக்கள் வெள்ளத்தில் மிதந்தது. ஆண்டுதோறும் கிள்ளை கடற்கரைக்கு மாசி மக திருவிழாவிற்கு ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சாமி தீர்த்தவாரிக்கு வருவது வழக்கம். இந்த ஆண்டும் கடற்கரைக்கு ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சாமி வழக்கம் போல் தீர்த்தவாரிக்கு வந்தது. இந்த விழாவில் கிள்ளை தைக்கால் பகுதியில் தர்கா ட்ரஸ்ட் நிர்வாகி சையது சஹாப் தலைமையில் ஏராளமான இஸ்லாமியர்கள், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் கிள்ளை ரவீந்திரன் உள்ளிட்டோர் இணைந்து சாமியை வரவேற்று பட்டு சாத்தினார்கள். அதன் பின்னர் பூவராக சாமி கொண்டு வந்த பிரசாதத்தை மேலதாளம் முழங்க அதே பகுதியில் உள்ள தர்காவிற்கு எடுத்துச் சென்று உலக நன்மைக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் பாத்தியா ஓதப்பட்டது. தர்காவில் படையல் செய்யப்பட்ட பொருட்களை ஸ்ரீமுஷ்ணம் பூவராகசாமி கோவில் பட்டாச்சாரியாரிடம் வழங்கப்பட்டது. இந்த திருவிழாவானது மத நல்லிணக்கத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என அப்பகுதி மக்கள் பெருமை கொள்கின்றனர். இந்நிகழ்வில் பேரூராட்சி உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள், பூவராக சுவாமி கோவில் செயல் அலுவலர் ராஜ்குமார், பக்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வு கடந்த 132 ஆண்டுகளாக மதங்களை கடந்த மகம் என இந்து முஸ்லிம் ஒற்றுமையை பறைசாற்றும் வகையில் விழா முன்னெடுக்கப்படுவது பலரது மத்தியிலும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் மத நல்லிணக்கத்திற்கு கிள்ளை மகம் திருவிழாவானது இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக அமைந்து வருகிறது. இதையடுத்து பேசிய பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் கிள்ளை ரவீந்திரன், ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமிக்கு மாசி மகம் திருவிழாவானது ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெற்றது.
பெருமாளுக்கு பள்ளிவாசலில் வரவேற்பு கொடுக்கப்பட்டு பட்டு ஆடை சாத்தப்பட்டது. தொடர்ந்து பூவராக சுவாமி கொண்டு வந்த பிரசாதத்தை மேலதாளம் முழங்க அதே பகுதியில் உள்ள தர்காவிற்கு எடுத்துச் சென்று உலக நன்மைக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் பாத்தியா ஓதப்பட்டது. அனைவருக்கும் சர்க்கரை வழங்கப்பட்டது. ஜாதி மத இன வேறுபாடுகள் இல்லாமல் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிறது. இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றிகள். தமிழக அரசு கிள்ளையில் இருக்கக்கூடிய சாமி மண்டபங்களை புனரமைக்க வேண்டும். அதே போல பாலடைந்து கிடக்கும் கோவிலினை புதுப்பித்து திருவிழாவை நடத்த வேண்டும். எங்கள் பகுதி ட்ரஸ்டி மற்றும் விழாவை சிறப்பாக நடத்திய அனைவருக்கும் நன்றி என பேசினார். இதையடுத்து பேசிய தர்கா ட்ரஸ்ட் நிர்வாகி சையது சகாப், பெருமாளுக்கு பட்டு ஆடை சிறப்பாக சாத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு எல்லோருக்கும் எல்லாமும் என பிரார்த்தனை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வு எங்களது முன்னோர்கள் கடந்த 1892ஆம் ஆண்டு முதல் செய்து வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து நாங்களும் செய்து வருகிறோம். பூவராக சுவாமி வரும்போது மேலதாளங்களுடன் வரவேற்று அவர்கள் எடுத்து வரும் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு அதனை தர்காவில் வைத்து பாத்தியா ஓதி நாட்டில் அனைவரும் சுபிட்சமாக இருக்கும் வகையில் அனைவரும் பிரார்த்தனை மேற்கொண்டு அதனை மீண்டும் சாமியிடம் வழங்குவோம். அதனை பெற்றுக்கொண்டு சாமி கடற்கரைக்கு செல்வார். ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றிகள் என உற்சாகத்துடன் பேசினார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே மாசி மக திருவிழாவில் பூவராக சுவாமிக்கு இஸ்லாமியர்கள் வரவேற்பு அளித்தது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.